திருச்சிற்றம்பலம். பூதங்கள் தோறும் நின்றாயனே நல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதலல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரை சீதம் கொள்வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருவாசகம் திருப்பள்ளியெழுச்சி. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: சிவபெருமானே, எல்லா பூதங்களிலும் நீ இரண்டற கலந்து உள்ளாய். உனக்கு பிறப்பும் இல்லை, முடிவும் இல்லை என்று புலவர்கள் கூறுகின்றனர். உன்னை குறித்து இன்னிசை பாடல்கள் பாடுவதையும் அதற்கு ஏற்ப ஆடுவதையும் மட்டுமே நாங்கள் அறிவோம். உன்னை கண்டு உன் பெருமைகளை குறித்து பேசுவோரை கேட்டு அறியோம். குளிர்ச்சி மிகுந்த வயல்களால் சூழப்பெற்ற திருப்பெருந்துறை மன்னா, உன்னை அறிய விரும்பும் எம் சிந்தனைகளுக்கு அப்பாற்பட்டவன் நீ. நீயாகவே அருள் கூர்ந்து எம் முன் வந்து எம் குற்றங்களையும் பற்றுக்களையும் அறுத்து எளியோமாகிய எம்மை ஆண்டு கொண்டு அருள் புரிக. எம் பெருமானே, பள்ளியினின்றும் எழுந்தருளி திருப்பள்ளியினின்றும் எழுந்து எமக்கு அருள் புரிவாயாக ஐயனே. திருச்சிற்றம்பலம்.